வணக்க மக்களே, இந்த இடம் எங்க இருக்கு உங்களுக்கு தெரியுங்களா? இது மிகவும் புகழ்பெற்ற அருணகிரிநாதரால பாடல் பெற்ற, அது மட்டும் இல்லாமல் கொங்கண சித்தர் இருந்து வழிபட்ட தவம் செய்த மிக அருமையான ஒரு மலைக்கோயில். இங்க முருகனுடைய மலைக்கோயில் இது. இந்த மலையில வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அளவாய் மலை சுப்பராயர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு கார்த்திகை மாத பௌர்ணமி, கார்த்திகை மாத சோமவார விசேஷம் மிக சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது குரூப்பு நாற்பது குரூப்பு ஒன்று சேர்ந்து அவங்களால இயன்ற தொகையை போட்டு மிக சிறப்பான அன்னதான ஏற்பாடுலாம் செஞ்சிருக்காங்க. மிக அற்புதமான இடம். இந்த மலையொரு விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலையில இருந்து அருணகிரிநாதர் முருகப்பெருமான் இங்கு வந்து பார்த்து பக்தியுடன் பாடல் இயற்றிருக்கிறார். மிக அற்புதமான இடம். அதுவும் இல்லாம கொங்கண சித்தர் அப்படிங்கிற சித்தர் கேரளாவிலிருந்து பிறந்தவர். பழனி பக்கத்துல இருக்கிற ஊதியூர் வந்து ஆறுநூறு ஆண்டுகள் தங்கியிருந்து தவம் செய்தார். இங்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா அலாய் மலையிலும் திருச்செங்கோட்டு ராசிபுரம் சாலையில் இருக்கக்கூடிய வையப்மலை முருகன் கோயிலும் அவருடைய தியானம் செய்த குகை இருக்கிறது. அதுபோல இங்கு அளவாய் மலை, அளவாய்ப்பட்டி அளவாய் மலை என்று சொல்வார்கள். இங்கும் அவருடைய குகை இருக்கிறது. அவர் வழிபட்ட முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு சக்தி, முருகனுக்கு காட்சி கொடுத்த இடம், முருகன் இவருக்காக காட்சி கொடுத்த இடம். அந்த இடங்கள் இன்றும் எல்லோரும் அவரவருக்கு என்னென்ன குறை இருக்கிறதோ அத்தனை குறையும் அவர் நிவர்த்தி செய்கிறார். வேலை வாய்ப்பு, திருமணங்கள், குழந்தை பேரு, அத்தனை விஷயங்களை அவங்க செஞ்சு தராங்க. அற்புதமான பக்தர்கள் இந்த முருகப்பெருமானை பௌர்ணமி பௌர்ணமி என்று வழிபடுகிறார்கள். ஆனா கார்த்திகை மாதம் இந்த நான்கு வார விரதம் பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி ஒரு வாரம் காட்டியிருக்கிறேன், அதுல உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இதுதான் அந்த மலை. மக்கள் ஏறிட்டு இருக்காங்க. நமக்கு இதுல வந்து அவ்வளவுதான் தெரியல, என்ன உங்களுக்கு காட்டுருக்கு. இதுதான் அந்த மலை கோயில். இந்த அற்புதமான மலை கோயில ஏறுவது மிக மகிமை, அற்புதமா இருக்கிறது. அந்த மலையில பாதி தூரம் தான் இருக்கிறது. இந்த அற்புதமா இந்த மலை கோயிலுக்கு பக்தர் வந்து வழிபடுவது இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதங்கள் இருந்து இங்கு வழிபடுகிறார்கள். குழந்தை பேரு, திருமணங்கள், நிலவாங்கல், பூமி வாங்கல் அத்தனையுமே ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடமும் அதிகமாக அதிகமா மக்கள் பெருக்கம் அதிகமாகிக் கொண்டே இருக்கு. இந்த இந்த ஸ்தலங்களுக்கு முருகப்பெருமானுடைய பேராற்றல் மிக அற்புதமாக இருக்கிறது. இந்த மலையில மிக பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. இத பாருங்க, மிக சிறப்பான அன்னதானம். எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்த இடங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது குரூப் எல்லாம் சேர்ந்து அங்க வரக்கூடிய இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாதி பாகுபாடு எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே இலை போட்டு சாப்பாடு போடுறாங்க. ஒவ்வொரு குரூப்பும் தட்டுல கொடுக்குறாங்க. யாருக்கு வேணாலும் சாப்பாடு இல்லை என்பது இல்லை. அல்ல அல்ல கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சாப்பாடு. யார் வேணாலும் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி இலை போட்டு ஒரு விருந்தினர் உபசரிக்கிறது போல பக்தர்களை உபசரித்து இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் போட்டு, அது அப்பெல்லாம் வடை பாயாசம் பொரியலோட இந்த மாதிரி உணவு அளித்து மக்களை மகிழ்ச்சி செய்கிறார். இந்த அழகமலையில் இருக்கக்கூடிய அந்த கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச நாற்பது ஐம்பது குரூப் இருக்குங்க. அவ்வளவு பேர் அந்த இறைபக்தி அந்த முருகனுக்காக அவ்வளவு வேலை செஞ்சு இங்க அன்னதானம் போடுறாங்க. இது கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை மட்டுமே விசேஷம். இங்க பாருங்க, கச்சேரி நடந்து கொண்டிருக்கிறது. அதை கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. இந்த கச்சேரிங்கிறது முருகப்பெருமானுடைய பாடல்கள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் சேர்ந்து அந்த முருகப்பெருமானை பத்தி பாடுவாங்க. அந்த பாடல் தான் இதுல நடக்குதுன்னு வச்சுங்களேன். மிக சிறப்பான ஒரு கலை நிகழ்ச்சி போல இது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மிக அற்புதமா இருக்கிறது. அதுல நாம ஒரு ரெண்டு வரி நம்ம கேட்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
முருகா அன்புரிந்தே போடும் மலை ஊசி பரந்த மலை முருகா உறுதி போடும் மலை ஊசி பரந்த மலை முருகா மலை மலைக்குள்.
மிக அற்புதமான பாடல்கள்லாம் பாடி முருகப்பெருமான் மேல பக்தி கொண்டு மிக சிறப்பாக இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்பாடு செய்த குழுவுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். யாருக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த முருகப்பெருமான் நிவர்த்தி செய்கிறார். அற்புதமான ஒரு அமைப்பு இந்த இடம் நல்லா இருக்கு. சாப்பாடு பாருங்க, எல்லாரும் வரவங்களுக்கெல்லாம் இஷ்டப்படி. இந்த அன்னதானத்தை பத்தி தான் சிறப்பா சொல்லணும். அப்படி எப்படித்தான் இப்படி இருக்கிறதே தெரியல. பல மாதிரி எவ்வளவு மக் எவ்வளவு மக்களுக்கு அன்னதானத்தை போடுறாங்க. அவ்வளவு மக்களை சலிப்பு இல்லாம வரவேற்று சாப்பாடு போட்டு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. மிக அற்புதமான கோயில் இது. அழகமலை கோயில்னு சொல்லுவாங்க. மிக அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு யாராவது நீங்க போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க. மிக சிறப்பான ஸ்தலம். உங்க அனுபவத்தை பத்தி இதுல சொல்லலாம். இந்த கோயிலுக்கு இந்த தமிழ்நாட்டுல எங்க யார் இருந்தாலும் வருகை பெற்று வாங்க. நல்லா இருக்கு இடம், நல்லா சிறப்பா இருக்கு, சீரும் சிறம் நல்லா இருக்கு. அதெல்லாம் பக்தி, இறை பக்தி ரொம்ப. அது இதெல்லாம் சாப்பாட்டுக்காக வர கூட்டம் கிடையாது, பக்திக்காக கார்த்திகை மாதம் சோமவார விரதம் இருந்து தான் பாருங்க இந்த முருகப்பெருமான வழிபாடு செய்யறாங்க. புரியுதுங்களா? மிக சிறப்பாக விரதம் இருந்து வழிபட்டு வராங்க இந்த மக்கள்லாம். மிக அற்புதமான முருகன் பாருங்க. இந்த முருகனுக்கான கோடானு கோடி கண்ணு வேணும். மிக சிறப்பான அலங்காரத்துல முருகப்பெருமான் மிக பிரம்மாண்டமா இருக்கிற பாருங்க. இந்த உலக மக்கள் சுபிட்சம் பெற்று வாழ வேண்டும் என்று நாம எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்று விரும்புகிறோம். நன்றி, வணக்கம். மறக்க நமக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு. நன்றி, வணக்கம்.